வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திமுக தச்சநல்லூர் வடக்கு பகுதி சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் தச்சநல்லூரில் நடந்தது. நெல்லை மத்திய மாவட்ட திமுக தச்சநல்லூர் வடக்கு பகுதி சார்பில் கருணாநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, திமுக அரசின் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் தச்சநல்லூரில் நடந்தது. கூட்டத்திற்கு திமுக மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ மாலைராஜா தலைமை வகித்தார். மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணைச் செயலாளர் சுரேஷ் வரவேற்றார். கூட்டத்தில் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் எம்எல்ஏ அப்துல் வஹாப், திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, தலைமை பேச்சாளர் வெற்றி கொண்டான் சிறப்புரையாற்றினார். முன்னாள் அமைச்சர் மைதீன்கான், நெல்லை தொகுதி பொறுப்பாளர் முத்துச்செல்வி, முன்னாள் எம்பி விஜிலா சத்யானந்த், நெல்லை மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், முன்னாள் எம்எல்ஏ லட்சுமணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ராஜா நன்றி கூறினார். ஏற்பாடுகளை தச்சநல்லூர் வடக்கு பகுதி செயலாளரும் கவுன்சிலருமான டாக்டர் சங்கர் செய்திருந்தார்.
அனாதைகளாக திரிந்து கொண்டிருந்த உங்களுக்கெல்லாம் முகவரி கொடுத்தவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா என்பதையும் யாரும் மறந்துவிட முடியாது. அந்த ஜெயலலிதா பெயரில் இருக்கிற அம்மா உணவகத்தை எடுக்கணும்ட்டான். புரியுதா? திமுக ஆட்சி ஏற்பட்டவுடன் விருகம்பாக்கத்திலே ஒரு தொண்டன், திமுக தொண்டன், நம்ம சுப்பிரமணியத்தை மாதிரி கொஞ்சம் ஆவேசமான ஆள் என்ன பண்ணாருன்னா, அந்த அம்மா உணவகன்ற போர்டை கைத்தார். உடனே தகவல் கலைஞருக்கு தளபதிக்கு வருகிறது. முதலமைச்சர் உடனடியாக உத்தரவு போடுகிறார், அவரை கைது செய்து வழக்கு போடுங்கள், அந்த போர்டு எடுத்து மாட்டுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கும் அம்மா உணவகம் என்ற பெயர் இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி சி வி சண்முகம் போட்ட வழக்கு அப்படியே நாங்கள் விட்டிருந்தோமா அந்த பேரும் போயிருக்கோம். புரட்சி தலைவர் சத்துணவு திட்டம் அதுவும் பேர் போயிருக்கோம். அண்ணா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.